தமிழகம் முழுவதும் 25 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் 25 நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் கட்டி முடிக்கப்பட்டு சில மாதங்களாகியும் திறக்கப்படாமல் முதலமைச்சரின் தேதிக்காக கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கட்டுமான பணிகள் முழுவதும் முடிவடைந்து அவை சம்பந்தப்பட்ட துறையிடம் 2024ஆம் ஆண்டின் இறுதியில் ஒப்படைக்கப்பட்டன. ஆனாலும் இந்த கட்டடங்களுக்கு திறப்பு விழா இதுவரை நடக்கவில்லை. அனைத்தையும் ஒரே நாளில் வீடியோ கான்பரன்சிங் வாயிலாக திறப்பதற்காக முதலமைச்சரிடம் தேதி கேட்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. எப்படியாயினும் அவற்றை உடனடியாக திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தமிழகம் முழுவதும் பள்ளி வாகனங்களில் பாதுகாப்பு அம்சங்கள் சரியாக உள்ளனவா என ஆய்வு செய்யும் பணி துவங்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் குறைபாடு இருந்தால் எஃப்சி வழங்கப்படாது என போக்குவரத்து ஆணையரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்கள் நல்ல நிலையில் உள்ளனவா என ஆண்டுதோறும் சோதனை செய்யப்படும். போக்குவரத்து துறை, கல்வித்துறை, போக்குவரத்து போலீசார் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் நேரில் சென்று பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்வர். பாதுகாப்பு குறைபாடு உள்ள வாகனங்களை இயக்க அனுமதி கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. நெதர்லாந்து நாட்டில் ஏலம் விட இருந்த நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூரில் உள்ள அக்னீஸ்வரர் கோவிலில் கண்ணப்ப நாயனார் உலோகச் சிலையை தமிழக போலீசார் மீட்டுள்ளனர். அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர்கள், நேற்று கட்சி துவங்கியவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதல்வர் என்கின்றனர் என்று நடிகர் விஜயை முதலமைச்சர் மு.க. stalin சாடியுள்ளார். எல்லா மாநிலங்களுக்கும் நீதி பெற்று தந்த பெருமை தமிழகத்தை சேரும். ஆளுநர் என்ற பொறுப்பில் இருக்கும் வரை அதற்கான மரியாதை கொடுக்கிறோம். ஆனால் ஆளுநர் என்ற பதவியை பயன்படுத்தி எவ்வளவு அக்கிரமம் செய்ய வேண்டுமோ அதை செய்கின்றனர். அதனால் தான் உச்சநீதிமன்றம் வரை சென்று வழக்கு தொடுத்தோம். ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்ற தீர்ப்பு கிடைத்துள்ளது. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளில் 90% நிறைவேற்றப்பட்டுள்ளன. இன்னும் ஓரிரு வாக்குறுதிகள் தான் உள்ளன. அதையும் விரைவில் நிறைவேற்றுவோம். அரசியல் அடிச்சுவடியே தெரியாதவர்களும் நேற்று கட்சி துவங்கியவர்களும் நான் தான் அடுத்த முதல்வர் என சொல்லும் நிலை உள்ளது. திமுக 7வது முறையாக ஆட்சி அமைக்கும். இதை புரிந்து வைத்திருக்கும் மக்களிடம் சில கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த குழப்பத்தை சரி செய்ய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பிரச்சார பீரங்கிகளாக மாற வேண்டும். கிராமம் தோறும் வீடு வீடாக 5 முதல் 6 பேராக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். கோடை காலத்தில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் கேன்களில் அடைக்கப்பட்ட குடிநீரை நேரடி வெயிலில் வைத்தால் நுண் நெகிழிகள் தண்ணீரில் கலந்து உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடும் என்று உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் உரிமை கோரப்படாத உடல்களை கண்ணியமான முறையில் அடக்கம் செய்வது தொடர்பாக சுற்றறிக்கை வெளியிட தமிழக அரசுக்கு மனித உரிமை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. நில அபகரிப்பு வழக்கில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி காஞ்சனா ஆகியோர் மே 23ஆம் தேதி குற்றச்சாட்டு பதிவுக்காக கட்டாயம் நேரில் ஆஜராக வேண்டும். ஒருவேளை ஆஜராகாவிட்டால் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சாலை விபத்துகளில் சிக்கியவர்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்கும் திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் தமிழகத்தில் அத்தகைய திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளதாகவும் அதன் வாயிலாக 3.57 லட்சம் பேர் பலனடைந்துள்ளதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு மே 11 ஞாயிறு, மே 12 திங்கள் ஆகிய தேதிகளில் 5932 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அமைக்கப்பட்டு வரும் 22 புதிய தொழிற்பேட்டைகள் மற்றும் கிராமப்புற வேலைவாய்ப்புக்கான திட்டங்களை வரும் அக்டோபர் மாதத்திற்குள் முடிக்க அமைச்சர் தாமோ அன்பரசன் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்திலிருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றப்படவில்லை என்றால் முதலமைச்சர் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது, இனம், மதம், மொழிகளுக்கு அப்பாற்பட்ட பூமி தமிழகம். தீவிரவாதத்திற்கு எப்போது முதலமைச்சர் துணை போக மாட்டார். தீவிரவாதத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்குவார். அமைதி பூங்காவாக இருக்கும் தமிழகத்தில் சிலர் விஷ கருத்துக்களை விதைக்க முற்படுகிறார்கள். அதற்கு துளியும் தமிழ்நாடு இடம் தராது. இங்கு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சகோதர சகோதரிகளாக உள்ளனர். மொழியால் மதத்தால் பிளவு ஏற்படுத்தி தேர்தல் நேரத்தில் குளிர் காயலாம் என்று தமிழிசை சவுந்தரராஜன் நினைக்கிறார். ஆனால் அவருக்கு குளிர் ஜுரம்தான் வருமே தவிர வேறு எதுவும் தமிழ்நாட்டில் நடக்காது என்று அமைச்சர் சேகர்பாபு பேசியுள்ளார். பாகிஸ்தானின் 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் நிதானத்துடனும் துல்லியமாகவும் தாக்குதல் நடத்தியதாக மத்திய பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தவில்லை என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. இந்திய ராணுவம் பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது இன்று நடத்திய அதிரடி தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானின் லாகூர், பஞ்சாபில் அவசர நிலை பிரகடனத்தை பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இந்திய ராணுவத்தால் பெருமை கொள்கிறோம் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது பற்றி தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி இந்திய ராணுவத்தால் பெருமை கொள்கிறோம், ஜெய்ஹிந்த் என பதிவிட்டுள்ளார். ராகுல் காந்தி மட்டுமின்றி காங்கிரஸ் தலைவர்களான மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் உள்ளிட்டோரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.